சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான madurai meenakshi amman Sundareswarar திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக இன்று நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக எமது செய்தியாளர் சல்மான் வழங்கும் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் சல்மான், இந்த சிறப்பான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்திற்கு எந்தளவு ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கு, கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
உலக பிரசித்தி பெற்ற madurai meenakshi amman கோவிலில் 12 மாதங்களுமே திருவிழா நடைபெற்றாலும் கூட சித்திரை மாதம் நடைபெறக்கூடிய சித்திரை பெருந்திருவிழா என்பது மிக வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். அதன்படி இந்த சித்திரை பெருவிழாவானது ஏப்ரல் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி ஒவ்வொரு நாளும் அம்மனும் சுவாமியும் வெவ்வேறு வாகனங்களில் எழுந்தருளி 4 மாசி வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான 8ஆம் நாளில் meenakshi amman பட்டாபிஷேகம் நேற்று முன்தினமும், 9ஆம் நாள் நிகழ்வாக நேற்று இரவு திக்கு விஜயமும் நடைபெற்றது. இந்நிலையில்தான் இந்த சித்திரை திருவிழாவின் 10ஆம் நாள் நிகழ்வான இந்த சித்திரை பெருவிழாவுடைய சிகர நிகழ்ச்சியாக இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணமானது இன்னும் சற்று 8:35 மணி முதல் 8:59க்குள்ளாக மிதுன லக்கணத்தில் நடைபெறவிருக்கிறது. இதற்காக முன்னதாக சுவாமியும் அம்மனும் அழகிரி சுவாமி நாயுடு, அதே போன்று சூறாவளி சுப்பையர், கல்யாண சுந்தர முதலியார் உள்ளிட்ட மண்டகப்படிகளில் எழுந்தருளி 4 சித்திரை வீதிகளில் தற்போது வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அந்த கோவில் வடக்கு ஆடி மேலமாடி ஆடி சந்திப்பில் இருக்கக்கூடிய நறுமணமிக்க வெட்டி வேர்கள் மற்றும் பல வகை வண்ணப்பூக்களால் பச்சரிசியாலும் அதே போன்று நவதானியங்களாலும் அலங்கரிக்கப்பட்ட திருக்கல்யாண மேடையானது அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மேடையில் தான் மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரர் பிரியாவிடையிடம் தனித்தனியாக எழுந்தருளுவார்கள். இதே போன்ற அந்த திருக்கல்யாண நிகழ்விற்காக சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை அம்பாளுடனும் அதே போன்று பவளக்கனிவாய் பெருமாளும் தற்பொழுது கோவிலில் எழுந்திருக்கிறார்கள். இந்த தற்பொழுது சித்திரை வீதிகளில் சுவாமியும் அம்மனும் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இதனைத் தொடர்ந்தாக முத்துராமையார் மண்டபத்தில் உள்ள அந்த மண்டபத்தில் சுவாமியும் அம்மனும் கன்னி ஊஞ்சலாடும் நிகழ்வானது இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது. அந்த திருக்கல்யாண மேடை தற்பொழுது அலங்கரிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நிலையில் madurai மட்டுமல்லாமல் இந்த தமிழகம் முழுவதிலும் இருந்து பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் கூட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்திருக்கிறார்கள்.
பக்திக்கு எவ்வளவு காலம் வேணும்? நிறைய பேர் நினைக்கிறாங்க பக்தி ரொம்ப காலம் பண்ணணும்.
ஏராளமானோர் அதிகாலை முதலாக 5 மணி முதலாகவே வருகை தர தொடங்கியிருக்கிறார்கள்.
பல காலம் ஒரு விஷயத்த பண்ணா அதை ஒழுங்கா பண்ணலன்னு அர்த்தம். ஒரு விஷயத்த ஒழுங்கா கொஞ்ச காலம் பண்ணாலும் அதை சரியா பண்ணா சீக்கிரம் பண்ணிடலாம்.
இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் என்பது madurai யை பொறுத்த மட்டிலும் ஒவ்வொரு வீடுகளிலும் நடைபெறக்கூடிய அந்த கல்யாண உற்சவம் போல ஒவ்வொரு வீடுகளிலும் காலை முதலாகவே அவர்கள் கொண்டாட தொடங்கியிருப்பார்கள்.
நான் பல காலம் ஒரு வேலையை பண்றேன், நான் 10வது 10 வாட்டி படிச்சேன்னா அறிவாளின்னு நினைப்பாங்களா? பல காலம் படிச்சேங்க, 10வது 10 வாட்டி படிச்சேங்க அப்படின்னா ரொம்ப அறிவாளின்னு நான் நிறைய பேர் அப்படி நினைச்சிருக்கோம், பக்தி பல காலம் நம்ம மேல இருக்குது அப்படின்னாரு.
அவ்வளவு பெரிய ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இந்த திருக்கல்யாண வைபவமானது நடைபெறுகிறது.
ஒரு காலம் பண்ணாலும் ஒழுங்கா பண்ணணும்.
இந்த நிலையில்தான் அந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் பக்தர்கள் திருக்கல்யாண நிகழ்வுகளை பார்ப்பதற்காக 20 LED திரையரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
அவர் ரொம்ப காலம்லாம் பக்தி பண்ணல, 6 நாள் தான் பக்தி பண்ணார், வெறும் 6 நாள். அது போதுமா அப்படின்னு எனக்கு தோணும்.
அதே போன்று 300 டன் தற்காலிக ஏசி பொருத்தப்பட்டிருக்கிறது.
செய்கிற விதத்தை பொறுத்து, எந்த அளவிற்கு பக்தி செய்கிறோமோ அந்த விதத்தை பொறுத்து.
1 லட்சம் பைகளில் தண்ணீர் பாட்டில் மற்றும் தாலிக்கயிறு அடங்கிய பிரசாதம் வழங்கப்பட இருக்கிறது.
அவர் தான் சொன்னார், 6 நாள்ல தன்னுடைய கண்ணை எடுத்து ஒருவன் இறைவனுக்கு அப்பினான் என்று சொன்னால் அது எப்படி அவனுடைய அன்புக்கு சாத்தியமானது, பக்திக்கு சாத்தியமானது, எனக்கு அது இனிமேல் சாத்தியம் ஆகாது அப்படின்னு எல்லாரும் வியந்து பார்த்த ஒரு அடியார் யாரு அப்படின்னா கண்ணப்பர்.
திருக்கல்யாண விழாவினை ஒட்டிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுத்தமட்டிலும் 3000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக இந்த பகுதியில் திருக்கல்யாண நிகழ்ச்சிக்காக மட்டும் அந்த திருக்கல்யாண மேடையில் மட்டும் 10 டன் வண்ண மலர்கள் முழுவதிலுமாக madurai மல்லி, திண்டுக்கல், நிலக்கோட்டை, ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து வரவழைக்கப்பட்ட வாசனை மிகுந்த வண்ண மலர்களால் முழுவதுமாக அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது.
அவர் சாதாரணமான ஒரு வேடர் குலத்திலே பிறந்து இறைவனுக்கு அருகே இருந்து இறைவனை காதல் செய்கின்ற ஒரு புனித.
அதே போன்று 500 கிலோ பழங்கள் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் கிளி மற்றும் நவதானியங்களால் செய்யப்பட்ட பெயர் பலகையால் திருக்கல்யாண மேடை முழுவதுமாகவே அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. காலை முதலாகவே வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் ஏராளமானோர் மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய அந்த திருக்கல்யாண வைபவத்தை பார்ப்பதற்காக மிகுந்த ஆர்வத்தோடு காத்திருக்கிறார்கள். அதே போன்று கட்டண அடிப்படையில் தான் அந்த அவர்களுக்கான அனுமதி சீட்டு வழங்கப்பட்டு ஏற்கனவே ஆன்லைன் மூலமாக வழங்கப்பட்ட அடிப்படையில் வடக்கு கோபுரம் அதே போன்று தெற்கு கோபுரம் வழியாக பொது பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். அதே போன்று இலவச தரிசனமும் அனுமதிக்கப்பட்டு காலை முதலாகவே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மிகுந்த எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார்கள். தற்பொழுது சுவாமியும் அம்மனும் சித்திர வீதிகளில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இன்னைக்கு சரியாக 8:35 மணி முதல் 8:59 மணிக்குள்ளாக மிதுன லக்கணத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருக்கல்யாண வைபவம் நடைபெற உள்ளது.
விழாக்கோலம் பூண்டுள்ள madurai மீனாட்சியம்மனின் திருக்கல்யாணம் குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி சல்மான்.